வாழ்வோம் வாழி. இப்ப இந்த ஞானத்தை தேடி அடைவதற்கு யார் கை கொடுக்க முடியும்? எங்க அம்மா தானே பெத்தா, எங்க அப்பா தானே வளர்த்தாரு, அவங்களுக்கே முடியாது. அதான் சொன்னா மாதா பிதா குரு, அந்த ரெண்டு பேரையும் தாண்டின ஒரு நிலை. அதான் உலக வாழ்க்கையே அம்மா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத நிலையில இருக்கு. அம்மா அப்பா கூட உலக வாழ்க்கையை உங்களுக்கு கற்றுத்தர முடியாது. முடியுமா? அம்மா சொல்லுவா, நீ பெரிய ஆளா வருவாய். என்ன பெரிய ஆளு? சும்மா ஒரு ஆசை, எல்லாரையும் போல என் பிள்ளைங்க நல்லா வரணும்னு. ஆனா என்ன வருவாங்க, எப்படி வருவாங்கன்னு அம்மாக்கே தெரியாது. ஆசையில் தான் சொல்லணும். அப்ப அந்த தாய் கூட உங்களுடைய வாழ்வை உணர்த்தவும் முடியாது, ஞானத்தை தரவும் முடியாது. அப்ப அதை தாண்டி பெற்றோர்களை தான் இந்த மண்ணுல வந்து பொக்கிஷமே பெற்றோர்கள் தான். அவங்களுக்கு மேல் ஒரு பவர் கிடையாது. ஏன்னா இந்த உடம்பையும் உயிரையும் அவங்க மூலமா தான் நம்ம அடையிறோம். நீர் சக்தி உயிரையும் மண் சக்தி உடம்பையும் கொடுப்பது தான். அப்ப அந்த உடம்பு எடுத்து நம்ம மண்ணில் வளர்க்கறதுக்கு அம்மா அப்பா மஸ்ட். அதை வச்சுதான் நம்ம வரோம். அதனால அவங்கதான் நமக்கு எல்லாத்தையும் விட உயர்ந்தவர்கள். ஆனால் இப்படி வந்து வாழ்ந்து செத்து போறதுக்கு இருக்கிற அர்த்தத்தை உண்மையை உணர்வதற்கு அவங்களால முடியலைன்னா அப்ப அவங்களுக்கு மேல ஒண்ணு இருக்குதா இல்லையா? அப்ப அது யார்? ஏன்னா அது குரு. அப்ப அந்த குரு யார் அப்படின்னு சொன்னா அந்த குரு இறையாக வந்தாங்க. ஏன்னா கர்மாவை எல்லாம் தாண்டின சிந்தனை. கர்மால இருந்து சொல்றது எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. 10 சொன்னா 2 நடக்கும், 8 நடக்கும். ஆனா 10 10 தாண்டியும் போகும். அதான் குரு. அந்த குரு யாராக இருக்கணும்? இறையாக இருந்தால் மட்டும்தான். அப்ப இறை வருகை மண்ணுக்கு உண்டு. அதுக்கு கர்மா இல்லை, இறைக்கு கர்மா இல்லை. இங்க இருக்கக்கூடிய கர்மாவை மாற்றுவதற்கு, போக்குவதற்கு, அந்த விடுதலை தருவதற்கு, ரட்சிப்பதற்கு இறையால் மட்டும்தான். அப்ப இந்த வருகையே யாருக்காக? யாருக்காக? உங்களுக்காக. புரியுதா? வருகை யாருக்காக? உங்களுக்காக, மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்களுக்காக. அப்ப அந்த உணர்வு நமக்கு, அந்த நம்பிக்கையிலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். அந்த நம்பிக்கை முதலில் நமக்கு வேண்டும். இந்த பிறவி என்பது நம்மளை தாண்டி ஒரு விஷயம். பிறப்பு இறப்பு என்பது ஒரு சுழற்சியில போய்கிட்டே இருக்குது. உருவம் என்பது இந்த உருவம் அந்த உருவம் இல்லை, கண்ட உருவம் தான் எடுத்துக்கோம். அப்ப இதனுடைய முடிவு என்ன சொன்னா அந்த சிஸ்டத்தை தெரிஞ்சாதான்.
ஃபேன் சுத்திக்கிட்டே இருக்குது, நிறுத்தணும். எப்படி நிறுத்துறது? சுத்திட்டு இருக்க ஃபேனை கையை வச்சு பிடிச்சீங்கன்னா உங்களையும் தூக்கி வீசிடும் இல்லையா? அந்த ஹோல்ஸ சுத்திக்கிட்டே இருக்குது வீட்டுல. நீங்க அதை நிறுத்துறது, நீ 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 ஓடாத சுத்தி புடிச்சீங்கன்னா வடிவேல் மாதிரி என்ன முடியும்? நாலு மடி படிச்சு உங்களை தூக்கி அடி அடிச்சு தூக்கி வீசு. அப்ப அந்த சிஸ்டம் தெரியும், இது எப்படி சுத்துது. ஸோ பவர் மெயின்ல இருந்து பவர் வருது, அது உள்ள லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இங்க வந்து ஒரு சின்ன ஒரு கண்டென்சர் வச்சிருக்கோம், ஒரு சுவிட்ச் வச்சிருக்கோம், ஆன் ஆர் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, அதுல இருந்தா இது போகுது. அந்த சிஸ்டம்லாம் தெரிஞ்சா அந்த பவர் வரக்கூடியதை நீங்க கட் பண்ணி இல்லையா? அப்பதானே நிக்கும். அப்ப அந்த சிஸ்டத்தை பத்தி உள்ள பாடம் நமக்கு வேணும். முதல் அதுதான் ஸ்டடிங் is must. நான் தான் பல தடவை சொல்லிட்டே வரேன், பால பாடமாக ஞான பாடம் இருக்கு. உங்களுடைய அரிச்சுவடியே ஞான அரிச்சுவடியா. இப்ப இதை யார் சொல்லிக் கொடுப்பதுன்னா கர்மாவை தாண்டியவரால் தான். கர்மால இருக்கவங்களால முடியாது. தண்ணிக்குள்ள இருக்கவங்க என்ன சொல்ல முடியாது, அவங்க தண்ணிக்குள்ள மூழ்கில இருக்கான். கடலை தாண்டி தரையில் இருக்கிறவங்களால தான் முடியும். எல்லாரும் தரையில் நிற்கிறவங்க எல்லாம் கடலை சொல்லிட முடியாது. அந்த கடல் எவ்வளவு ஆழம் இருக்குது, என்னெல்லாம் கிடக்குன்னு அந்த ஸ்டடின்னு தெரிஞ்சு தரையில் நிற்க. அப்ப இறை என்பது விண்ணில் இருந்து மண்ணை பார்த்து தெரிந்து கொண்டு மண்ணிற்கு வர வேண்டும். அப்பதான் மண்ணை மாற்றம். அதுக்குதான் நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, அந்த குரு பிரானுக்கு நீங்க என்ன செய்யணும்னா மண் பொருள்களை கொடுத்து விண் பொருள்களை தர வேண்டும். இதுதான் ஞாபகம். மண் பொருளை கொடுத்து விண் பொருளை பெற வேண்டும். சொல்லியிருக்கேன், வாக்கு இருக்கா இல்லையா? அப்ப மண் பொருள் எதெல்லாம் நம்பர் போடுங்க பாருங்க, எதெல்லாம் மண் பொருள்? அந்த கட்டில் கேட்கிறாரு கொடுத்தோம், அந்த டிவி வேணுமா வாங்கிட்டோம், செல்போன் வேணுமா வாங்கி தரேன், ட்ரெஸ் கேட்டாரா எடுத்து கொடுத்தோம், ஒரு ட்ரெஸ் 3 ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், பழங்க பழங்க லட்டு சொல்லுவாங்க, லட்டு வாங்கி கொடுப்போம், எல்லாம் மண் பொருள் கொடுத்துட்டே இருப்போம், காசு குண்டியில் போட்டு எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். இதுதான் மண் பொருள். இது மட்டுமா மண் பொருள்? அங்க அந்த தெளிவு வரணும். அதுக்கும் ரகசியமா சொல்லி கொடுத்தாங்க. நான் சத்தியம் செய்யறேன், எப்படி சத்தியம் செய்யறேன்னா என்ன சொல்லுவாங்க, உடல் உயிர் ஆவியை நான் சரணாகதி பண்றேன்பா. உடல் உயிர் ஆவி, இதுதான் மண்பொருள். ஏன்னா உடலுக்கு வேண்டிய பொருள்கள், உயிருக்கு வேண்டிய பொருள்கள், ஆவிக்கு வேண்டிய பொருள்கள், இதெல்லாம் மண்மையா. அத்தனையும் நான் சரணாகதி பண்றேன். சிலவங்க சொல்ல உனக்கா நாங்க என் உயிரையே விடுறோம்பா. அப்ப உயிரை விட்டானா உடம்பு ஒழுங்குவோம், உயிரை விடுறேங்கும் போது ஆவி பறந்துடும்.
இல்ல, அதெல்லாம் மண் பொருள். மண்ணுக்கு வந்த மாதிரி தான் அந்த உடம்பு கிடைச்சு, மண்ணுலதான் இந்த ஆவி உயிர் ஓட்ட சாட்டம் எல்லாம் வந்தது. அப்ப ஞானத்தை இழந்து பெற வேண்டியது ஞானம்னு சொன்னா எதை இழந்து பெறுவது? அதுக்கும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எதற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாயோ அதை நீ இழந்து. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், எடுத்து கொடுத்தான். நாயன்மார் கதைகளை பாருங்க, பக்கவா சொல்லியிருப்பாங்க. எது எதுல எல்லாம் மனுஷன் மனம் ஒட்டுதோ அதை தான். இப்போ ஒரு அரசி, அவளுக்கு கூந்தல்ல அவ்வளவு ஆசை, நல்லா வாசனை பொருள்லாம் போட்டு எண்ணெய் தேய்ச்சி எடுத்து நல்லா நீட்டமா வளர்த்து வச்சிருந்தான். பட் குரு என்ன கேட்டாருன்னா, மொட்டை அடிச்சிருக்கணும், அந்த கூந்தலை வெட்டி என் கையில தானே. அது இல்லாம நான் எப்படி வாழ முடியும்? என் மூஞ்சி எவன் பார்க்க முடியும்? அரசரே என் கூந்தலை பார்த்துதான் மயங்கி இருக்கிறாரு. இந்த கூந்தலை வெட்டி நான் உங்கள்கிட்ட கொடுத்தா அவன் கூந்தலை வச்சுட்டு என்ன அவருக்கு எதில்? அப்ப இதுக்கு ரீசன் என்னன்னா, உங்க மனதை சுத்தப்படுத்தணும், அதான் மெயின் திங். அப்ப மனம் ஏன் அசுத்தமாச்சுது? இந்த எண்ணங்கள் இந்த தாக்கத்தினால் தான் அசுத்தமாச்சுது. அப்ப இந்த அசுத்தமானதை எடுத்து வெளியில போட்டதானே சுத்தமாகும். நீ ஏன் உடம்பு, ஏன் உடம்பு, ஏன் தலை, ஏன் மூக்கு, ஏன் கண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப என்னைக்கு இனி அதுல இருந்து விடுதலை ஆக முடியும்? மனதில் இதுதான் பதிச்சிருக்கும். புரியுதா? இதெல்லாம் ஞான பாடம், பொது பாடம் அல்ல. நன்றாக ஞாபகத்துக்கு இருக்கு. ஞானத்துக்கு போனா இதுதான் படிக்கணும், இப்படிதான் தெரியும். அப்ப இதை சாதாரண மாணவர்களால சொல்ல முடியாது, விளக்கவும் முடியாது. குருபிரானால தான் முடியும். அந்த குருபிரான் இறையாக இருந்தார். அப்போ அந்த குருவோடு சேர்ந்து நீங்க பயணிக்கிற பொழுதுதான் இந்த ஞான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வெளிப்பாடா. இல்லைன்னா வராது.